Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் பாருங்கள். லூக்கா சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் விதமாய் வாசிக்கிறோம். இயேசு அவர்களை நோக்கி, சீஷர்களை நோக்கி, உங்கள் விசுவாசம் எங்கே என்றார். அவர்கள் பயந்து ஆச்சரியப்பட்டு இவர் யாரோ என்று சொல்லி கலங்கினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு தம்முடைய சீஷர்களோடு கூட படகிலே பிரயாணமாய் போகிறார். கடல் கொந்தளித்து படகு ஜலத்தினால் நிரம்ப ஆரம்பித்தது. உடனே நித்திரையாயிருந்த இயேசுவை எழுப்பி, ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம் என்றார்கள். அவ்வேளையிலே இயேசு காற்றையும் கடலையும் அதட்டினார். அது அமைதியிலாயிற்று. அதன் பின்பு இயேசு அவர்களை பார்த்து, உங்கள் விசுவாசம் எங்கே என்றார். இன்றைக்கு நமக்குள் ஆண்டவரை குறித்த விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசத்தை குறித்து ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் தேவனால் பிறந்திருக்கிறபடியினாலே நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லி. எனவே நம்முடைய நெருக்கங்கள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே நம்மில் இருக்க விசுவாசத்தை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். மார்க்கின் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனங்களை நாம் வாசிக்கிறோம். விசுவாசமுள்ளவனாய் ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கின்றவர்களால் நடக்கின்ற அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷையிலே பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாபக்கேடுகளை பிறர்கள் சேதப்படுத்தாது, வியாதிஸ்தர் மேல் தங்கள் கைகளை வைப்பார்கள், சொஸ்தமாவார்கள் என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை குறித்த விசுவாசம் நம்மில் இருக்கிறபடினாலே அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்கிறது. அதிலும் கடுகளவே போதும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். எனவே சூழ்நிலைகள் மத்தியிலே நாம் நம்முடைய விசுவாசத்தை பயன்படுத்துவோம் என்று சொன்னால் அதுவே போதும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாமும் விதமான விசுவாசத்துக்குள்ளே ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், உலகத்தை ஜெயிப்போம். கர்த்தர் நம்மோடு நம்மை நடத்துவாராக. ஆமென்.